புது மாடலில் ஜூட் பிரிண்டட் வந்திருக்குது பாருங்கள். நாம் சேல்ஸ் பண்ணுறோம், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஹலோ மக்களே, Jute ssv bag creations இன்றைக்கி மொதல் வீடியோவாக போடுறேன். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். புது கனெக்ஷன் எல்லாம் வந்திருக்கு, கஸ்டமர் கேட்குறாங்கன்ட்டு கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். டெய்லி ஒரு வீடியோ போடுவேன், நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு தெரிவிச்சுக்கிறேன். பாரு, ஜூட் கலெக்ஷனு நல்லா பிரிண்டடு, ப்ளைனு, த்ரெட்டு எல்லாம் வந்திருக்குது. ஒவ்வொரு கனெக்ஷனாக பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து சேலத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நாங்களும் ஒரு டெய்லர் தான், நாங்கள் ஒரு வியாபாரமாகவும் பண்ணுறோம். ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள், கீழே நான் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், ப்ளைன்லேருந்து எல்லா உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ அத்தனையுமே நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு ஜூட் பேகு கற்றும் கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க கேளுங்க. ஆன்லைன் கிளாஸு இன்றைக்கி மேலே தான் ஆரம்பிக்க போகிறோம். தேவைப்படுறாங்க என்னோடய கான்டாக்டுக்கு வாங்க. மெட்டீரியல் தனியாக வேணுமென்னாலும் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். ப்ளவுஸு, சுடிதார், இது துணி எல்லாமே கட் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு எல்லாமே ஆளினால் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கிளாஸ் ஓடிட்டுருக்குதுங்க. ஆன்லைன் கிளாஸ் இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்க போகிறோம். ஜனவரி 1லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். தேவையானங்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் சேலத்தில் தான் குடியிருக்கிறோம். சேலம் பக்கத்தில் ஜலகண்டாபுரம். நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, 1-2 பீஸ் பேகு வெரைட்டி வேணுமென்னாலும் சரி வாங்கிக்கலாம். இது ஊதா கலர் ஜூட் மெட்டீரியலுங்க. இது கைப்பிடி கவரு, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கோனு, லேஸு எல்லா வெரைட்டியுமே நம்மளுக்கு கிடைக்குது. பாரு, ஊதா கலரு ப்ளைனு. இது வேறு பாருங்கள், பிரிண்டடு பாரு, ஒயிட் கலரில். இது வந்து நான் ஓவன் கிளாத்துங்க. இது வந்து பிரிண்டடு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. அன்றைக்கி அன்றைக்கி என்ன ரேட்டுமோ அதுதான் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது பாருங்கள், இது வந்து ஜூட், இது வந்து நான் ஓவன் கிளாத்துங்க. இந்த மஞ்சள், ரெட்டு, ஒயிட்டு இது மூணுமே நான் ஓவன் கிளாத்து. இது பிரிண்டட் ஜூட்டுங்க. நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. விலையும் ரொம்ப கம்மியாக தான் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். சேல்ஸும் பண்ணிகிட்ருக்குறோம். ஆர்டர் வேணுமென்னா கொடுங்க, மெட்டீரியலாக வேணுமென்னாலும் கொடுங்க. இது வந்து ஜரிகை போட்டு பிரிண்டடுங்க. இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ உங்களுக்கு தகுந்தப்படி கேளுங்க, நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், அது white colour jute bag. Jute bag தைக்கிற ஒரு மெட்டீரியலுங்க. பவுச்சு பேக் எல்லாம் தைக்கலாம். இது வந்து த்ரெட்டுங்க, போட்டு தைக்கிறதுக்கு எல்லாம் ரீசனபிள் ரேட்டு தாங்க. அது ரெண்டுமே லேஸு. இது பாருங்கள், கைப்பிடிக்கு கவருங்க.
கலர்ஃபுல்லாக எல்லா கலரும் கிடைக்கும். நம்ம கஸ்டமருக்கு தேவையானதை தான் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ உங்களுக்கோசரம் ஓப்பன் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து ரன்னருங்க. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. இதுவுமே கைப்பிடிங்க. ஒயிட் கலர் வாங்கிட்டால் எல்லா பேகுக்குமே வச்சு தைச்சிக்கலாம். Thank you.